திருச்சி விமான நிலையத்தின் புதிய விமான முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். 1200 கோடி ரூபாய் செலவில் விரிவுபடுத்தப்பட்ட திருச்சி விமான நிலையத்தின் தரம் உயர்த்தப்பட்ட புதிய விமான முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டு விமான முனையத்தில் இருக்கக்கூடிய வசதிகள் குறித்தும் அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார். அவருடன் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் இருக்கிறார்கள். திருச்சி விமான நிலையத்தின் புதிய விமான முனையத்தை திறந்து வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டு வருகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நெப்போலியன் இணைப்பில் காத்திருக்கிறார். நெப்போலியன், கூடுதல் தகவல்கள்.
திருச்சியில் புதிதாக உருவாக்கப்பட்ட புதிய விமான முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் சற்று நேரத்தில் திறந்து வைக்க இருக்கிறார். குறிப்பாக அதற்கு முன்பாக விமான நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகளில் செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடுகள், சிறப்பம்சங்களை எல்லாம் பார்வையிட்டார். அதிகாரிகள் பிரதமர் நரேந்திர மோடியிடம் விவரங்களை வந்து முழுமையாக அவர்கள் பதிவு செய்தார்கள். புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முனையத்தை பொறுத்தவரை மிக பிரம்மாண்டமாக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையம் போன்ற ஒரு பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் தற்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது. 1200 கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்ட இந்த முனையத்தை தற்போது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார். மேடையில் தற்போது அவர் வந்து கையை அசைத்து காட்டிக் கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. ஆயிரக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், அதே போல மக்கள் இங்கு திரண்டு அவருக்கு வரவேற்பு அளித்து வருகிறார்கள். இந்த விமான நிலையத்தை பொறுத்தவரை 40 செக் பாயிண்டுகள், 48 வெளியே வரக்கூடிய செக் பாயிண்டுகள் என ஒரு சிறப்பு அம்சங்கள், பல்வேறு சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த ஒரு விமான நிலையமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு இதற்கு அடிக்கல் நாட்டு விழா காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைத்த நிலையில் 3 ஆண்டுகளாக முழுமையாக இந்த பணிகளானது நிறைவு பெறும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் கொரோனா போன்ற பல்வேறு பிரச்சனை காரணமாக தற்போது 2023ஆம் ஆண்டு 2024 இந்த நிகழ்ச்சியானது தற்போது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வை பொறுத்தவரை பாரதிதாசன் பல்கலைக்கழக வளாகம் இருக்கக்கூடிய சாலை, அதே போல விமான முனையம், புதிய விமான முனையம் திறந்து வைக்கக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், அனைத்து பகுதிகளுமே 5 அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காலை வந்த பிரதமர் நரேந்திர மோடி பாரதிதாசன் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டார். அங்கு சிறப்புரையாற்றிய பின்னர் மாணவர்கள் மத்தியில் எழுச்சி உரையாற்றிய பின்னர் அவர் தற்போது மீண்டும் இந்த விமான நிலையத்தை திறந்து வைப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கும் அரங்கிற்கு வந்திருக்கிறார்.
நெப்போலியன், திருச்சியில் புதிய விமான முனையத்தை திறந்து வைத்த பிறகு பிரதமர் மோடி அடுத்த கட்டமாக எங்கு செல்லவிருக்கிறார், அது குறித்த தகவல்கள்.
சரவணன், தற்போது இந்த விமான முனையத்தை திறந்து வைப்பதோடு மட்டுமல்லாமல் 19,200 கோடி மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை வந்து பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைக்க இருக்கிறார். பல்வேறு முடிவுற்ற பணிகளை துவக்கி வைப்பதோடு மட்டுமல்லாமல் புதிய பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் பிரதமர் வந்து துவங்கியிருக்கிறார். 19,850 கோடி மதிப்பீட்டில் விமான போக்குவரத்து, ரயில் சேவை, கப்பல், உயர்கல்வித்துறையில் சில கட்டிடங்கள் திறப்பது, எண்ணெய் மற்றும் எரிவாயு துறை என மொத்தமாக 19,850 கோடி மதிப்பீட்டான ஏற்கனவே முடிவு பெற்ற பணிகளை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பது, புதிய பணிகளை துவக்கி வைப்பது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விமான முனைய வளாகத்திற்கு உள்ளாகத்தான் இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. பிரம்மாண்டமான அரங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பிரதமர் தற்போது இந்த நிகழ்ச்சியுடைய மேடையில் இருக்கிறார். முன்னதாக இந்த புதிய முனையத்தை பார்வையிட்ட பின்னர் தற்போது இந்த விமான முனையத்தை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 19,850 கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு துறைகளில் ஏற்கனவே முடிவு பெற்ற பணிகளை மக்களுக்கு அர்ப்பணிப்பதோடு புதிய பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் அவர் மேற்கொள்ள இருக்கிறார். சரவணன்,
தங்களது தகவல்களுக்கு நன்றி நெப்போலியன்.